உறுப்பினர்களின் நலனுக்காக நேர்மையோடு உழைத்துட்டு இருக்க நடிகர் சங்க நிர்வாகத்தை சீர்குலைக்க நினைச்சா 2 மடங்கு பாய்ச்சல்ல அதை எதிர்கொள்வோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது பத்தி தென்னிந்திய நடிகர் சங்க தலைவர் nassar ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்டிருக்க அறிக்கையில, தென்னிந்திய nadigar sangam 2016-18 காலத்திற்கான தேர்தல் நடந்து மிக சரியா ஒரு வருஷம் நிறைவடையும் இந்த நேரத்துல எங்களுடைய செயல்பாடுகளை நாங்க திரும்பி பார்த்துட்டு இருக்க வேண்டிய காலகட்டத்துல இருக்கோம். அதுல சரி எது தவறு எது அப்படின்னு ஆராய்ஞ்சு நேர்த்தி செய்யறது ரொம்ப முக்கியமான செயல் அப்படின்னும், உறுப்பினர்களுக்கு மாத ஓய்வூதியம், கல்வி வசதிகள், பி.யு. சின்னப்பாவுக்கு நூறாண்டு விழா, மருத்துவ அடையாள அட்டை உள்ளிட்ட பல திட்டங்களை சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம். பொருளாதார மேம்பாடு: நிர்வாக பரிந்துரையின் பேர்ல செயற்குழு நடிகர் சங்க அறக்கட்டளையின் அறங்காவலர் குழுவின் ஒப்புதலோட சங்க மூத்த உறுப்பினர்களை கொண்ட கட்டட கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டு அனைத்து முதற்கட்ட பணிகளும் முழுமடைஞ்சிருக்கு. மிகப்பெரிய போராட்டத்துக்கு இடையே நட்சத்திர கிரிக்கெட் நடத்தி இன்னைக்கு பொருளாதாரத்தை மேம்படுத்தி இருக்கோம். இந்த செயல்பாட்டுல ஏதாவது குறைகள், சந்தேகங்கள் இல்ல விமர்சனங்கள் இருந்துச்சுன்னா இதை தெளிவுபடுத்த வேண்டியது எங்களோட கடமை. நேரடியாவோ எழுத்து மூலமாவோ சட்டப்படி எங்களை தொடர்பு கொள்பவங்க நாங்க என்னைக்குமே மதிச்சு அவங்களுக்கு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கோம். ஆனா திட்டமிட்டு சமீபத்தில் நடந்த சில நிகழ்வுகள் அதற்கு முரண்பாடா இருந்துச்சு. அதுக்கு பின்னணியில யார் இருக்காங்க அப்படின்றத எங்களால யூகிக்கவும் முடியுது. சங்கம் தனிப்பட்ட நபர்கள் மேல தன்னிச்சையா நடவடிக்கை எடுக்காது. சட்டம் வழிகாட்டும் திசையிலேயே பயணிக்கும். உறுப்பினர்களோட நலனுக்காகவும் நேர்மையோட உழைச்சிட்டு இருக்க இந்த நிர்வாகத்தை சீர்குலைக்க யாராச்சும் நினைச்சா 2 மடங்கு பாய்ச்சல்ல அதை எதிர்கொள்வோம் அப்படின்னும், சீக்கிரமாவே அவசர செயற்குழு கட்டடம் கட்டுறது குறித்து சட்ட ரீதியா, பொருளாதார ரீதியா, நடைமுறை ரீதியா 1000 முறை அலச வேண்டியிருக்கு. அதுக்கான காலகட்டத்தை அந்த திட்டம் எடுத்துக்கும் அப்படின்னும், சில நபர்களை சேர்த்து கொண்டு அலுவலக ஊழியர்களை தாக்குறது போன்ற ஒரு சில சம்பவம் நடந்திருக்கிறத வன்மையா கண்டிக்கிறோம். அதை சாதாரணமா எங்களால எடுத்துக்க முடியாது. இது எதிர்காலத்துல தவறான முன்னுதாரணம் ஆயிடும் அப்படின்றதுக்கு மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க நினைக்கிறோம். அதுக்காக அவசர சிறப்பு செயற்குழு கூட்டம் உடனடியா நடத்தப்படும் அப்படின்னு இந்த அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு.